அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனுராசனம். ஸோ யோகாசன பயிற்சியில் ஒரு அடிப்படையான ஆசனம், ரொம்ப நிறைய பலன்களை செய்யக்கூடிய ஒரு ஆசனம். செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், வாயு தொல்லை, சர்க்கரை இன்சுலின் சுரப்பு குறைபாடு, இந்த மாதிரியான வயிறு தொப்பை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரி செய்கிறதுக்கு இந்த ஒரு ஆசனத்தை நல்லா பயிற்சி பண்ணாலே இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஸோ அந்த மாதிரி நிறையா நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஆசனம் இந்த தனுராசனம். ஸோ will போன்ற ஒரு அமைப்பு. ஸோ இந்த ஆசனத்தை எளிமையாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி நீங்கள் குப்புற படுத்துக்கோங்க. படுத்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, மூச்சை இழுத்து இழுத்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக படுத்துடணும். ஸோ படுத்துட்டு உங்களுடைய காலை வந்து இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். உங்கள் கால் முட்டி, அப்புறம் உங்களுடைய கால் பாதம், இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம். இந்த தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஆங்கிள் ஜாயிண்ட்டை பிடிக்கணும். நம்மளுடைய இந்த கணுக்கால் இருக்கு இல்லையா, இந்த கணுக்கால் அந்த ஜாயிண்டில் பிடிக்கணும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பிடிக்கணும். ஸோ பிடிச்சிட்டு அப்புறமா என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து உங்களுடைய கவனம் வந்து தொடையை தூக்குறது தான் இருக்கணும். தையை வந்து பின்னாடி தூக்கணும் மெதுவாக. அப்புறமா அப்படியே செஸ்ட்டு, அப்புறமா அப்படியே லுக்காக, கடைசியாக உங்களோட பாதத்தை இந்த மாதிரி நேராக வச்சுக்கோங்க. ஸோ இதில் அப்படியே ஒரு பத்து வினாடி இருக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. ஆசனம் முடித்ததுக்கப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இந்த தனுராசனா வந்து முதல்ல பழகுறவங்களுக்கு என்ன தப்பு வரும் அப்படின்னா, இந்த கையை வந்து பெண்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய எல்போ பெண்ட் பண்ணிவிட்டு இப்படி தூக்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது, பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கை எல்போ வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் கையை மெதுவாக தூக்கணும், அப்படியே செஸ்ட்டை தூக்கணும், மேலே பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். நீங்கள் எல்போவை போட்டு இப்படி மடக்கி இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா, முயற்சி பண்ணிங்கன்னா வராது. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த தனுராசனத்தில் சிலவங்களுக்கு ஒரு பக்கம் ஈஸியாக பிடிச்சிருவாங்க. இப்போ இந்த பக்கம் ஈஸியாக பிடிச்சிருவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அப்படி பிடிக்க முடியாது, கஷ்டப்பட்டு பிடிப்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த பக்கம் உங்களுக்கு பிடிக்க முடியலையோ அதை முதல்ல பிடிக்கணும். இப்போ வந்து எனக்கு வந்து ரைட் சைடு வந்து ஈஸியாக பிடிக்க முடியும், லெஃப்ட் சைடு பிடிக்க முடியலை, கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் முதல்ல வந்து லெஃப்ட் சைடு பிடிக்கணும். லெஃப்ட் சைடு பிடிச்சிட்டு ஸோ அதுக்கப்புறமா என்ன செய்யணும், ரைட் சைடு பிடிச்சி செஞ்சு பார்க்கணும்.
ஓகே, இல்லை மொத்தமாகவே பண்ண முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா இந்த ஷோல்டர்லாம் வந்து ஃப்ரீயாக இல்லைன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ தனுராசனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஷோல்டர் வந்து நமக்கு முழுசாக வந்து ரொட்டெக்ட் ஆகணும். அந்த மாதிரி ஷோல்டர்லாம் வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் இந்த ஆசனா வந்து போட முடியும். ஸோ அப்படி இருந்தாலும் இந்த தனுராசனத்தை முயற்சி பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பக்கமாக பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் படுத்துட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி உங்கள் எல்போவை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ எல்போ சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இப்படி ஃப்ரண்ட்டில் எப்படி உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த மாதிரி கையை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பக்கம் என்ன பண்ணணும், காலை மடக்கணும். மடக்கிட்டு ஆங்கிளில் பிடிச்சி ஒரு பக்கமாக அப்படி தூக்கி பார்க்கணும். ஃபுல்லாக படுத்துட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஸோ ஒரு பக்கம் என்ன செய்யணும், இப்படி தூக்கி பார்க்கணும். ஸோ இதில் நீங்கள் ஸ்லோவாக என்ன செய்யணும், ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் கொஞ்சம் பேக் பண்ணிட்டு வந்து வராது, எனக்கு முது மொத்தமாகவே உடம்பு வளைய வளைய மாட்டேங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அவங்களாம் நீங்கள் என்ன செய்யணும், அந்த தனுராசனா போடுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து இந்த புஜங்காசனம் இருக்கு இல்லையா, கோப்ரா போஸ், ஷோல்டர்கிட்ட கையை வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு தோள்பட்டையை தூக்கக்கூடாது, பின்னாடி தான் அப்படி ஆர்ச் பண்ணணும். ஸோ இதை வந்து மெதுவாக வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து இந்த மாதிரி மெதுவாக செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன வார்மப் மாதிரி மெதுவாக இந்த புஜங்காசனத்தை நீங்கள் ஸ்லோவாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமாவும் நீங்கள் தனுராசனம் வந்து செஞ்சு பார்க்கலாம். மூச்சு நல்லா இழுத்து விடணும். அதுக்கப்புறம் காலை மடக்கணும். ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். காலை சேர்த்து வைக்கக்கூடாது. ஆங்கிளில் பிடிக்கணும். ஸோ பிடிச்சிட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எல்போ பெண்ட் பண்ணக்கூடாது, கை நேராக தான் இருக்கணும். முதல்ல கை பின்னாடி காலை தூக்குறதுக்கு உங்களுடைய தொடையை தூக்குறதுல தான் கவனம் இருக்கணும். தொடையை அப்படி தூக்கணும், அப்புறம் செஸ்ட்டு, அப்புறம் அப்படியே லுக் அப். ஸோ இவ்வளோ தூரம் வரும் அப்படின்னு கிடையாது, எனக்கு இவ்வளோ தான் வரும் அப்படின்னாலும் பரவாயில்ல. நீங்கள் தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நாள் ஆக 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 உங்களுக்கு அந்த வில் போன்ற அமைப்பு வந்து நல்லா கிடைக்கும். ரிலாக்ஸ், நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ தனுராசனா முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு ஃபார்வர்ட் பெண்ட். முடிஞ்சால் இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்து முன்னாடி வந்து அப்படியே குனிஞ்சு பாருங்கள்.
Okay, relax. இந்த தனுராசனா வந்து எனக்கு செய்ய முடியலை, கையெல்லாம் மொத்தமாகவே காலை பிடிக்க முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ஆசனா செய்கிறதுக்கு அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும்னா, நார்மலாக நீங்கள் சப்பன கால் போட்டு உட்காந்துட்டு, இல்லைன்னா சேர்லேயோ எதுலனாலும் உட்கா உங்களுக்கு சௌகரியமாக உட்காந்துட்டு முதுகை நேராக வச்சுட்டு நீங்கள் இந்த தோள்பட்டைக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும். தோள்பட்டையை வந்து நல்லா முன்னாடி பின்னாடிலாம் ஒரு டென் டைம்ஸ் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் தனுராசனா செய்யும்போது இந்த மாதிரி தோள்பட்டையை வந்து என்ன செய்யணும்னா ஃபார்வேர்டில் அப்புறம் ரிவர்ஸில் வந்து நல்லா ரொட்டேட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் ஷோல்டரில் கை வச்சுட்டு இந்த எல்போவை சைடில் வச்சுட்டு இதுலேயே நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே ஒரு டென் டைம்ஸ் வந்து நல்லா அப் டவுன் பண்ணணும். ஸோ தோள்பட்டைக்கு மட்டும் செஞ்சால் பத்தாது, தனுராசனத்தை மொத்தமே செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவங்க தோள்பட்டையோடு சேர்த்து நீங்கள் கழுத்துக்கும் வந்து கண்டிப்பாக பயிற்சி கொடுக்கணும். ஸோ கழுத்தை வந்து அப்படியே லெஃப்ட் ரைட்டில் வந்து ஒரு டென் டைம்ஸ், அப்புறம் அப்படியே சைடில் ஒரு டென் டைம்ஸ், அப்புறமா கழுத்தை அப்படியே அப் டவுன் ஒரு டென் டைம்ஸ். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வார்மப்லாம் நீங்கள் செஞ்சு இந்த தோள்பட்டை ஜாயின்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஆக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தனுராசனா செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ தனுராசனா எப்படி எளிமையாக செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதை தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. ஸோ பேக் பெயினுக்கும் ஒரு நல்ல ஆசனம், முதுகு வலி இருக்கிறவங்கலாம் இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக வந்து செய்யணும். நிறையா பலன்களை செய்யக்கூடிய ஆசனம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.